வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். டிசம்பர் பத்து. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் நெப்பத்தூர் கிராமத்தில் மெகா கிர்சிடு வோடர்ஸ் பாரத் என்கிற தனியார் நிறுவனம் சோலார் பவர் பிளான்ட் அமைப்பதற்கு சுமார் நூற்று பத்து ஏக்கர் நிலத்தை அந்நிறுவனம் கையகப்படுத்தும் விவகாரம் குறித்து ஜூன் பதினெட்டு அன்று இரவு எட்டு மணியளவில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் வட்டாட்சியர், திருவெண்காடு காவல் நிலைய ஆய்வாளர், சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர், சீர்காழி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் எந்த தொழிற்சாலைகளும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திற்குள் அனுமதிக்கமாட்டோம், என்று உறுதியளித்தனர். எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் மக்கள் முழு ஒத்துழைப்பு தந்தால் மட்டுமே இந்த தனியார் நிறுவனத்தின் முயற்சிகளுக்கு அரசு ஒத்துழைப்பு தரமுடியும், ஆகவே சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் வகையில் நடந்துகொள்ள கூடாது, என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இந்நிலையில் மீண்டும் இரண்டு தினங்களுக்கு முன்பு நெப்பத்தூர் கிராமத்தில் சோலார் பவர் பிளான்ட் நிறுவுனர் ஸ்ரீதர் என்பவர் உழைக்கும் மக்களிடையே பிளவை ஏற்படுத்தி மோதலை உண்டாக்கும் நோக்கத்தில் செயல்பட்டதின் விளைவாக மீண்டும் போராட்டக்குழு சோலார் பவர் பிளான்ட்டை தடுத்து நிறுத்துவதற்கான கலந்தாய்வு கூட்டம் நெப்பத்தூர் முன்னாள் ஊராட்சிமன்ற தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிபிஎம்எல் மாவட்ட செயலாளர் என் குணசேகரன், பால்ராஜ் மற்றும் கிராம பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் சோலார் பவர் பிளாட்டை வெளியேற்றும் வரை தொடர் போராட்டத்தை முன்னெடுப்பது என ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு வந்திருக்கோம். அவங்க இன்னும் கொஞ்சம் தெளிவுபட வேண்டியிருக்கு அந்த ஒருங்கிணைப்பாளர்களுக்கு. அதை பற்றி நாளைக்கு நாளை மறுநாள் பேசுவோம். தொடர்ந்து பேசிட்டு நம்ம ஒரு இதை வந்து ஒரு முழுமையான கூட்டமாக அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, நம்ம வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோமா அல்லது வந்து கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிட போகிறோமா, இந்த வேலையை சுத்தமாக அந்த இடத்துல இருந்து அவன் அப்புறப்படுத்தணும். முதல்ல முதல்ல கொண்டாந்து ஊன்றி நிற்கிறான், ஊன்றி வச்சிருக்கான், போஸ்ட் ஊன்றி வச்சிருக்கான். முதல்ல அதை அப்புறப்படுத்தணும். அதை அப்புறப்படுத்துறதுக்கு அடுத்த கட்டமாக என்ன நம்ம நடவடிக்கை எடுக்கலாங்கிறத நம்ம எல்லாரையும் ஒருங்கிணைத்து பேசுவோம். அதனால இப்போதைக்கு வந்து இந்த கூட்டம் முடிக்கப்படுது. இந்த இதில் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லோருக்கும்.